ரொம்ப வேதனையா இருக்கு. காரணம் என்னன்னா, வேலியை பயிரை மேய்ந்தது போல அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான்.
நீங்க ப்ராப்பரான யூனிஃபார்ம்லயே இல்ல சார், ஷூவே இல்ல சார்.
காவல்துறை அதிகாரிகளினுடைய கிரைம்ஸ் இன்னைக்கு அதிகமாயிட்டே இருக்கு.
நல்லா ஸ்மெல். நீங்க பேசினாலே தெரியும் சார், கப்படிக்கு சார். இங்க
நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய முதல் அத்தாரிட்டியா இருக்கக்கூடியது போலீஸ் அதிகாரிகள் தான். அவங்களே தப்பு பண்ணலாமா? எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு போலீஸ்காரர்களால் ஒரு பிரச்சனை, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதும் நிறைய நாளுக்கு நாள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அந்த 6 காவல்துறை அதிகாரிகளுடைய குடும்பங்கள், அதாவது
பல வீடியோ தொகுப்புகளை தொடர்ந்து இணையதளத்துல பார்க்க முடிகிறது.
ஏய், இதே பிரச்சனை மாறுறது எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த ஊர்ல நீங்க என்ன பத்தி 1000 குடும்பமா?
இதையெல்லாம் வச்சு நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
நீங்க இருக்கிறது ஒரு 50 குடும்பம் தான். இந்த குடும்பத்துல வேற ஜாதிக்காரலாம் இருக்கான். பிரச்சனை ஆக்க தெரியாமலா இருக்காங்க எல்லாரும்.
காவல்துறை அதிகாரிகளினுடைய குற்றங்கள் எதனால் ஏற்படுகிறது? சட்டம் இலகுவாக இருப்பதன் காரணத்திலா, அல்லது அதிகாரம் தன்னிடம் இருக்கிறது என்பதன் காரணத்தினாலா, அல்லது சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதனாலா? இதை எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.